தருமபுரின்னு சொன்னதும் என்னுடைய நினைவுக்கு வருவது ஒகேனக்கல். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உள்ளாட்சித்துறை அமைச்சராக நான் ஜப்பான் நாட்டிற்கு சென்று நிதி வசதிகளையும் திட்டமிடுதல்களையும் செஞ்சேன். முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை அன்றைக்கு தொடங்கி வச்சார். ஆனா ஆட்சி மாறினதும் காட்சி மாறுச்சு. ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டாங்க. உடனே நானே இங்க நேர்ல வந்து போராட்டம் நடத்தினேன். அதை நீங்க மறந்திருக்க மாட்டீங்க. அந்த வகையில தருமபுரி மாவட்டத்து மக்களுக்கு நல்ல குடிநீர் கிடைக்க காரணமானவன் நான் என்ற மகிழ்ச்சியோட உங்களிடையே நான் நின்று கொண்டிருக்கிறேன். தருமபுரி மாவட்டத்துக்கான திட்டங்களை சொல்லணும்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்த வள்ளல் அதியமான் கோட்டம் ஒரு கோடி ரூபாய் செலவில புனரமைக்கப்பட்டு திறக்கப்படுது. விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு கலைஞர் மணிமண்டபம் எழுப்பினார். அந்த தியாகியுடைய விருப்பமான பாரத மாதா நினைவாலயம் இந்த தனையனின் ஆட்சியில் தான் திறக்கப்பட்டுச்சு. அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருங்கிணைந்த பேறுகால அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையத்தை திறந்து வச்சிருக்கேன். பேருந்து வசதியை இதுவரை இல்லாத எட்டு மலை கிராமங்கள் பயன்பெற வத்தல் மலைக்கு முதன் முதலா புதிய பேருந்து கடந்த ஆண்டு தொடங்கி வச்சேன். ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தோட இரண்டாவது கட்ட பணிகள் ஏழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்படும். பதினேழு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும். தருமபுரியில கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டட பணிகள் முடிவடைய போகுது. மொரப்பூர் தருமபுரி புதிய அகல ரயில் பாதைக்கு நில எடுப்பு பணிகள் நடைபெறுது. வெண்ணாம்பட்டி சாலையும் தருமபுரி மாநில நெடுஞ்சாலையும் இணைக்கிற வகையில பாரதிபுரத்துல ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பகுதிகளில் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும். தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து சமுதாய நலக்கூடங்கள் நாலு கோடியே நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். வாச்சாத்தி கொடுமையை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் விடியல் பிறந்திருக்கு. பாதிக்கப்பட்ட பதினெட்டு நபர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய்னு மொத்தமா ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நிதி உதவியா வழங்கப்பட்டிருக்கு. மற்ற வேலை வாய்ப்புகளும் விரைவில் வழங்கப்படும்.